தமிஜாவா? தனுஜா கௌதம் என்ற இணையரினுடைய அன்பு செல்வத்திற்கு யாழினி என்று பெயர் சூட்டுகிறேன். யாழினி. தான் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்தாதான் நமக்கு நல்லது நடக்கும், அவர் வந்தாதான் ஏதாவது நடக்கும், அவர் வந்தாதான் நடக்கணும். வந்துட்டாரு, நடக்கல. ஒருத்தன் போடுறான், ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் வர போறாரு. அது கீழே ஒருத்தன் போடுறான், டேய் சரியான ஆம்பளை இப்ப போடுறான் அந்த பாட்டை போடுறா அப்படின்னு. ஏன்னா அது வர்ற வரைக்கும் ஆட்டம். அது வாயை திறக்கிறது இல்லையா? காவிரி, காவிரியா யார் பொம்பளை பேர் மாதிரி இருக்கு, காவிரியா ஆ அப்படியா அப்படின்னு சொன்னாலும் சொல்ல சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காவிரி கொடுமை. திராவிடம் வருவது, திராவிடம் என்று சொன்னாலே சில பேருக்கு வயிறு எரிகிறது. அவர்கள் திராவிடம் என்று கேட்கிறவர்களுக்கு நான் சொல்வேன், திராவிடம் என்றால் ஒரு இடத்தை குறித்தது, பிறகு மொழியை குறித்தது, பிறகு ஒரு இனத்தை குறித்தது, இப்போது ஒரு அரசியல் சொல்லாக மாறி இருக்கிறது. திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம். என்னைக்கு இது இடத்தை குறிச்சது, என்னைக்கு ஒரு மொழியை குறிச்சது, என்னைக்கு அது இனத்தின் பேரு, என்னத்தையே அடிச்சு கப்சா விட வேண்டியதுதான். எல்லாருக்கும் எல்லாம். அதுதான் நாங்களும் சொல்றோம், எல்லாருக்கும் எல்லாம் தானே. சாதி வாரி கணக்கெடு, குடிவாரி கணக்கெடுத்து கொடுப்பதுதான் எல்லாருக்கும் எல்லாம். அது நடக்குமா? சமூக நீதி. அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், சமூக நீதி காத்த நாள். எங்க இருக்கு சமூக நீதி? எங்க இருக்கு? இதை எதையுமே பேசாத நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்டார். இவ்வளவுதான் இங்க இருக்குது, இந்தந்த சமூகம் இவ்வளவு இருக்குன்னு எடுத்து பிரிச்சு போட்டார். ராகுல் காந்தி எங்க இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்து சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும்ட்டார். ராகுல் காந்தி நேத்தான கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனால ஆர்வமா தம்பி பேசுறாப்ல.